அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். தமிழகத்தினுடைய முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய ஊர்களுடைய வரிசையில் காயல்பட்டினம் அந்த ஊரோடு தொடர்பு படுத்தப்பட்ட தொடர்புடைய பல விஷயங்களை நாம் அறிந்து வருகிறோம். எல்லா வகையிலும் கொஞ்சம் மேன்மையாக, கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய மக்கள் இந்த மக்கள். பொதுவாக பொதுவாக பசங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா யாருமே இன்றைக்கு விளையாட போகிறதில்ல. எல்லோருமே கணினியிலே முடங்கி போயிருக்கக்கூடிய இந்த காலத்தில் நம் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அல்லது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படியே விளையாடினாங்க அப்படின்னா கிரிக்கெட்டை விளையாடுவார்கள். கிரிக்கெட்டின் மீது ஒரு பைத்தியமாக இருப்பார்கள். பேட்டையும் ஸ்டெம்பையும் தூக்கிட்டு போய் விளையாடுவாங்க. ஆனால் உலக அளவில் எந்த விளையாட்டுக்கு அதிகமான ஆர்வம் மக்கள் கொண்டிருக்கிறார்கள், எதை அதிகமாக ரசிக்கிறார்கள் என்று பார்த்தால் இந்திய அளவில் வேண்டுமானாலும் கிரிக்கெட். இன்னும் சில நாடுகளில் கிரிக்கெட்டை விரும்புவார்கள், பார்ப்பார்கள். ஆனால் உலகம் முழுக்க அதிகமான மக்கள் கால்பந்தை, ஃபுட்பாலை ரசிக்கக்கூடியவர்களாக, விளையாடக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள் உலக அளவில் எடுத்துக்கிட்டால். அதில் இந்த ஊருக்கும் இந்த கால்பந்துக்கும் நிறைய தொடர்பு. கால்பந்துக்கே விசேஷமான சில மைதானங்கள் இருக்கிறது. அதிகாலை நேரத்திலே ஃபஜ்ருக்கு பிறகு சிறுவர்கள் முதல் கொண்டு அடுத்தடுத்த வயதிலே இருக்கக்கூடியவர்கள் அங்கே போய் கால்பந்தை பயிற்சி எடுத்துக்கொள்வது, பெரிய அளவு போட்டிகள் எல்லாம் இவர்கள் கலந்து கொண்டு சாதித்தது, இதெல்லாம் மற்ற ஊர்களில் அதிகமாக காண முடியாத ஒரு சிறப்பு சிறப்பு இயல்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃபுட்பாலை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த உடல் சார்ந்த உழைப்பு அதிகமாக இந்த ஃபுட்பாலில், கிரிக்கெட்டை பார்க்க விட ஃபுட்பாலில் அதிகமாக இருக்கும். அவர்கள் சுறுசுறுப்பாக திகழ்வார்கள். உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இந்த விளையாட்டு கூடுதலாக உதவி புரியும் என்பது எல்லோரும் அறிந்த ஒரு செய்தி. இந்த ஊரிலே ஃபுட்பாலை ரசித்து விளையாடக்கூடிய, அதை பார்க்கக்கூடிய ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது. பெரிய பெரிய நேஷனல் சாம்பியன்ஸ் எல்லாம் கடந்த காலத்திலே இருந்திருக்கிறார்கள், இப்பொழுதும் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்பது தனிச்சிறப்பு. தொடர்ந்து பயணிப்போம். இறைவன் அருள் புரிவானாக.